ஹலோ வேர்ல்டு, அனைவருக்கும் வணக்கம். மகிழ்ச்சி என்பது என்ன? பிரபல துருக்கிய கவிஞர் ஒருவர் தனது ஓவிய நண்பரான அபிதின் தினோ என்பவரிடம் மகிழ்ச்சி என்ற ஓவியத்தை உருவாக்கச் சொன்னாராம். ஒரு குடும்பம் அமைதியாக உறங்கிக் கொண்டிருப்பதை ஓவியமாக ஓவியர் சித்தரிக்கிறார். இப்போ அந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. இந்த பிக்சர் நல்லா பாருங்கள். ஒரு கட்டிலில் ஒரு கால் உடஞ்சிருக்கும். ரெண்டு செங்கற்களால் தாங்கப்பட்ட பாழடைந்த அவர்களின் வீட்டின் மேற்கூரையில் மழைநீர் வந்து ஒழுகிட்டு இருக்கும். ஒரு குடை அந்த மழைநீரை தடுத்துக்கிட்டு இருக்கும். அந்த குடும்பத்தில் நாய் கூட படுக்கையில் நிம்மதியாக தூங்கிட்டு இருக்கும். இந்த ஓவியம் அழியாதாக உலக புகழ்பெற்றதாக மாறியது. இந்த ஓவியத்தை நீங்கள் ஆழமாக பார்த்தீங்கன்னா உண்மையில் மகிழ்ச்சி என்றால் என்ன என்பதை சிந்திக்கும் நண்பர்களே. இந்த படத்தை பார்த்த பிறகு மகிழ்ச்சி என்பது பிரச்சனைகள் இல்லாததல்ல, கடினமான சூழ்நிலையை ஏற்றுக்கொண்டு அமைதியை காண்பதுதான் என்று நான் நம்புகிறேன். சூழ்நிலை எவ்வளவு மோசமாக இருந்தாலும் உங்களிடம் இருப்பவற்றில் நல்லதை பார்க்க முயற்சி செய்யுங்கள். இருப்பதை சரியாக பயன்படுத்தினால் நினைப்பது தானாக வரும். நிம்மதி என்பது புற விஷயங்களில் அல்ல, அக விஷயங்களில் உள்ளது. உங்கள் கட்டுப்பாட்டிற்கு அப்பாற்பட்ட விஷயங்களை பற்றி வருத்தப்படுவதை நிறுத்துங்கள். உங்கள் இதயம் கனமாக இருக்கும் போதெல்லாம் இந்த ஓவியத்தை நினைவில் கொள்ளுங்கள். எப்பொழுதும் திருப்தியாகவும் நிம்மதியாகவும் தூங்குங்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இது மேபி இந்த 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 பிக்சர் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். எப்போல்லாம் நீங்கள் துன்பம் துயரம்லாம் வரீங்களோ, இதுதான் வேர்ல்டுலேயே மகிழ்ச்சிக்கான ஒரு டெஃபினேஷனாக சொல்லி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு எப்போல்லாம் கஷ்டம் வருதுன்னு நினைக்கிறீங்களோ, இல்லை ரொம்ப மனபாரமாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ, அப்போ இந்த பிக்சரை பார்த்துக்கோங்க. இதனுடைய ஸ்டோரி உங்களுக்கு புரியும் நான் நம்புகிறேன். மேலும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். படித்தல் பிடித்ததில் மீண்டும் நன்றி, வணக்கம்.